வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி ப்ளாக்ல ஷார்ட்ஸில் நம்ம வந்து டூ இன்க்ரீடியன்ட் குக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ரெண்டு முக்கியமாக தேவையானது வந்து காட்டேஜ் சீஸும் ஃபோர் பர்சன்ட் ப்ரோட்டீன் உள்ளது. அதோட சேர்த்து இந்த டார்க் சாக்லேட் மார்சல்ஸும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதில் ஒரு கப் எடுத்துகிட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிக்கணும். இதை வந்து ரெண்டு கப் எடுத்துகிட்டு நம்ம அவனில் எவ்ரி ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி செகண்ட்ஸ் வச்சு வச்சு பார்க்க போகிறோம். நல்லா மெல்ட் ஆகிற வரைக்கும். டூ கப்ஸ் எடுத்து ஒரு பக்கம் மைக்ரோவேவில் வச்சு எடுத்துக்கோம். ஒரு கப் மெஷர்மெண்ட் எடுத்தோம். இதை அப்படியே மிக்ஸி ஜாரில் போட்டு எடுத்துருவோம். சூப்பராக பிளெண்ட் பண்ணி எடுத்துட்டோம். பார்க்குறதுக்கு தயிர் மாதிரி இருந்தாலும் இது காட்டேஜ் சீஸ் தான். ஃபிஃப்டீன் தேர்ட்டி செகண்ட்ஸாக மாற்றி மாற்றி வச்சு ஆல்மோஸ்ட் ஒரு one minute one and half minute கழிச்சு பார்த்தீங்கன்னா அப்படி குட்டி குட்டி பிளாக்ஸ் ஆனால் ரொம்ப சாஃப்ட்டாக இருக்கும். அப்புறம் அந்த ஸ்பேஷில் வச்சு பார்த்தா சூப்பர் முஷியாக இருக்கும். இப்போ இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டையும் போட்டு சூப்பராக மிக்ஸ் பண்ணிடுவோம். இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வந்துடும். மிக்ஸ் பண்ணதும் அதை நல்லா அழகாக ஸ்கூப் அவுட் பண்ணி குக்கி ஷேப்பில் குட்டி குட்டி அழகாக இந்த மாதிரி ஈக்குவல் ஸ்பேசிங்கில் ஸ்கூப் அவுட் பண்ணி வச்சிட்டோம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மட்டும் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துருவோம் அந்த சாலிடிஃபை ஆகிறதுக்கு. ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு ஃப்ரிட்ஜில் இருந்து. இப்போ த்ரீ ஃபிஃப்டி டிகிரியில் உள்ள வச்சிருவோம். உள்ள ரெண்டு ஷெல்ஃபில் வச்சு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ். இது அவனில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் முடிச்சு வெளியே எடுத்துட்டோம். இப்போ பார்க்குறதுக்கு கொஞ்சம் லிக்விடாக இருக்குது. கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்க்கணும். நீங்களும் பண்ணி பார்த்து சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.